இரவில் மிக சிறந்த தூக்கம் வேண்டுமா? இந்த 5 யுக்திகளையும் பின்பற்றுங்கள். நாம் முழுமையான நிம்மதியை அனுபவிக்கும் ஒரே இடம் தூக்கம். தூக்கம் நமது உடலையும் மூளையையும் சமநிலையில் வைத்திருப்பதில் மிக பெரும் பங்கினை வகிக்கின்றது. நாம் இன்று பார்க்கவிருப்பது நீங்கள் தூங்க சென்றவுடன் உடனடியாக தூக்கம் வருவதற்கு பின்பற்ற வேண்டிய 5 யுக்திகளையே. 1. இரவு உணவு. உங்கள் இரவு உணவை வயிறு நிறைய உண்டுவிட்டு தூங்க செல்வீர்களாக இருந்தால் அது உங்கள் தூக்கத்தை நேரடியாக பாதிக்கின்றது. எனவே இரவு உணவை முடிந்தவரை குறைவாக உட்கொள்ளுங்கள். அதன் பின் 1 மணி நேரம் கழித்து தூங்க செல்லுங்கள். தூங்கும்போது உங்கள் வயிறு வெறுமையாக இருக்குமானால் இதமான தூக்கத்தை பெறலாம். 2. நேரத்திற்கு தூங்குங்கள். ஒரு மனிதன் உறங்குவதற்கு சரியான நேரம் இரவு 9 மணியிலிருந்து 10 மணி வரை உள்ள காலமாகும். இந்த நேரத்திற்குள் உங்கள் தூக்கத்தை கொண்டு வர பாருங்கள். 3. இருளான அறையில் தூங்குங்கள். உங்கள் அறையில் அதிகமான வெளிச்சம் இருக்குமானால் அது உங்கள் தூக்கத்தை வெகுவாக பாதிக்கும். எனவே தூங்கும்போது முடிந்தவரை இருளில் தூங்க முயற்சி செய்யுங்கள். இதே போல நீங்கள் தூங்கும் அறை குளிர்ச்சியாக இருந்தால் விரைவாக தூக்கத்தை பெறுவீர்கள். 4. இலத்திரனியல் சாதனங்களின் பாவனை வேண்டாம். போன், லேப்டாப் போன்ற அனைத்து இலத்திரனியல் சாதனங்களும் அதிகமான நீல ஒளியினை வெளியேற்றுகின்றன. இந்த நீல ஒளி ஓய்வடைய வேண்டும் என்ற உங்கள் மூளையின் எண்ணத்தை கலைத்து விடுவதாக பல்வேறு ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இலத்திரனியல் சாதனங்களை உங்கள் படுக்கை அறையை விட்டு வெளியேற்றி விடுவதே சிறப்பான தூக்கத்தை பெற தற்காலத்தில் உள்ள மிக சிறந்த யுக்தி என குறிப்பிடுகின்றார்கள் ஆய்வாளர்கள். 5. கடின உழைப்பு அல்லது உடற்பயிற்சி. பகல் நேரங்களில் நீங்கள் கடினமாக வேலை செய்தால் அல்லது உடற்பயிற்சி செய்தால் இரவில் சிறப்பான தூக்கத்தை பெறுவீர்கள். உங்கள் உடல் மிகவும் சோர்வடைந்த தருணத்தில் மேலே சொன்ன 4 யுக்திகளையும் நீங்கள் பின்பற்றாவிட்டாலும் தூக்கம் உங்கள் கண்களை மூடிவிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.